அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இப்போ எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னாக்கா மெஸ்ஸுக்கு போயிட்டுருக்கோம் சாப்பிட்றதுக்காக மெஸ்ஸுக்கு. ஸோ அங்கே ஒருத்தர் கேட்டேன், இங்கே அவர் சொன்னாருங்க பாலமுருகன் மெஸ் இருக்குது, செட்டிநாடு மெஸ்ஸு ரொம்ப அருமையாக பிரமாதமாக இருக்கும் அப்படின்னாரு. ஸோ அதுதான் போயிட்டுருக்கேன், பார்ப்போம் வாங்க. கிட்டத்தட்ட வந்தாச்சு, பார்ப்போம் வாங்க, காட்டுறோம் பாருங்க. இதுதாங்க நம்ம சாப்பிட வந்த மெஸ்ஸு. இது பார்க்கலாமா வாங்க. பாலமுருகன் செட்டிநாடு மெஸ்ஸு இங்கே தாங்க வந்திருக்கோம். ஈரோடு, நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தா ஈரோடுங்க, ஈரோடு. வாங்க உள்ளார என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். கடைக்குள்ளே எவ்வளோ பெரிய லிஸ்ட்டுக்கு பார்த்தீங்களா, வெரைட்டி ஐட்டம் இவ்வளோ இருக்குது. சாப்பிட உள்ளே வந்தாச்சுங்க மெஸ்ஸுக்குள்ளார. எப்படி காட்டுற பாருங்க. அந்த விலைப்பட்டி லிஸ்ட்டு போய் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ சின்ன கடையில். தொடர்பு என்னோட இருக்குது நம்ம காட்டுற இதில். வாங்க பார்க்கலாம். இவ்வளோ தாங்க மெஸ்ஸோட இடமே, இவ்வளோ தான் சரிங்களா, இவ்வளோ தான் இடமே. சாப்பாடு இருக்குது, பிரியாணி இருக்குது, சிக்கன் மட்டன்லாம் இருக்குது. என்ன வேணுமோ வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்றாங்க. என்ன தேவை நம்ம சாப்பிடுவாங்க. ஊர் வந்தாலே இலை தாங்க சாப்பாடு, இலை சாப்பாடு தாங்க நம்ம ஊர் வந்தாலே.
ஒரு சிக்கன் மட்டன் மீன்.
அக்கா கிட்ட வந்து மீன் கேட்டிருக்கேன், அது சூடு பண்ணி கொடுப்பாங்க, சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னாக்கா அக்கா வந்து மட்டன் குழம்பு கொடுத்துருக்காங்க. மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். காலையில் தான் எல்லாம் மட்டன்லாம் சாப்பிட்டாச்சு. இந்த கறி குழம்பு போட்ட சாப்பாட்டை கொஞ்சமாக எடுத்து அப்படியே எடுத்து சும்மா அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். வீட்டு லெவல் மாதிரி இருக்குதுங்க, வீட்டு குழம்பு மாதிரி இருக்குது. கண்டிப்பாக அசத்த முடியாதுங்க, சரியாக இருக்குதுங்க. வாங்க சாப்பிடுவோம். நம்ம கேட்ட மீன் வந்துருச்சு பார்த்தீங்களா, ஃப்ரெஷ்ஷாக சூடு பண்ணி கொடுத்துட்டாங்க. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. அப்படியே எடுத்து ரொம்ப நாளாச்சுங்க மீன் சாப்பிட்டு. ஆமாண்ணா ரசம் போடுங்க. இப்போ நம்ம ரசம் போட்டு சாப்பிட்டுட்டு மீன் சாப்பிடுமா. மீன் ரொம்ப சூடாகுது. ரசம் இன்னும் கொஞ்சம் போடுங்க. எப்படி பார்த்தீங்களா, சரியாக வந்துக்குதுங்க. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குதுங்க மீன், சரியாக இருக்குதுங்க. டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டுங்க மீன். மீன் பீஸ் எப்படி இருக்குது, வேறு லெவலாக இருக்குங்க. எங்கள் ஒய்ஃப் கேட்டுருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நாளைக்கு வாங்கி கொடுக்கணும். செம்மையாக இருக்குதுங்க. இந்த மாதிரி தான் வாங்கி கொடுக்கணும் அவங்களுக்கும். அதுக்காக தான் டேஸ்ட் பார்க்குறேன் எப்படி இருக்குதுன்னு. வாங்க பார்ப்போம். ஓகே, நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? வாங்க நம்ம சாப்பாடு பதிவு இதாக முடிச்சுப்போம். வாங்க மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்க வரேன். உங்களோட நண்பன் 9468. Bye, see you.